Vairanenjam Vairanenjam.
மாமி.
ஆ, இதோ வரேன் சக்தி. என்னடா இது, ஆளை காணுமேன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டேன். மகா, சக்தி வந்திருக்கா, அவளுக்கு சேர்த்து எடுத்துன்னு வா.
என்ன மாமி?
வேற என்ன, காஃபி தான்.
சரி, அண்ணாமலை எங்க?
அண்ணாமலை செல்போனை சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கோன்னோ, அதை வாங்கிட்டு வரேன்னு போனவன் தான். போனவன் போனவன் தான். ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளே காணோம்.
ஆமாம்மா, அது ஒரு சரியான கிறுக்கு. மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டுன்னு போனா யார்கிட்டயாவது வெட்டியா பேசிக்கிட்டு இருக்கிறது. காஃபி சாப்பிடுங்கம்மா. இந்தாங்க பாட்டி.
ஆமா, வைரத்தை பாத்தியா? என்ன சொன்னா, எப்படி இருக்கா?
வேதனையோட தான் இருந்தார் மாமி. டாக்டர் சொன்னதை சொன்னதும் அவர் முகத்துல சந்தோஷம் வந்துடுச்சு.
இருக்காத பின்ன, ஓ மேலையும் நீ வயித்துல சுமந்துட்டு இருக்க குழந்தை மேலையும் வைரம் உயிரே வச்சுட்டு இருக்கா. நோக்கு ஃபிட்ஸ் வந்த நாள்ல இருந்து சக்திக்கு என்ன ப்ராப்ளம்னு டாக்டர் அம்மாவும் சக்தியும் சேர்ந்துண்டு எதையோ மறைக்கிறான்னு சொல்லி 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 என்னை தொலைச்சி எடுத்துட்டே இருப்பான். நேக்கு தெரிஞ்சிருந்தா தானே நான் சொல்ல முடியும்.
உங்க எல்லார்கிட்டயும் சொல்லாம மறைச்சது என் தப்புதான். நான் என்ன பண்ணுவேன்? நான் சுமக்கிற குழந்தைங்க எனக்கு முக்கியமாச்சே.
விடு சக்தி, நீ மறைச்சாலும் இப்ப நல்லதானே நடந்திருக்கு.
இனிமே எல்லாமே நல்லதுதான் நடக்கும் மாமி. ஜெயிலர் சாரை பார்த்ததும் எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. என் புருஷன் கொலைக்கார இல்லைங்கிறத அவர் நம்புறாரு. அவர் வாயாலேயே அதை சொன்னாரு. அதை விட அவரை நிரபராதி நிரூபிக்க எல்லா உதவிகளையும் செய்யறத சொல்லியிருக்காரு.
உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு ஆண்டவன் ஏதாவது ஒரு ரூபத்துல வழிகாட்டுவாங்கிறது இதுதான் சக்தியம்மா.
உண்மைதாண்டிம்மா, அந்த ஜெயிலர்னால நமக்கு நல்லது நடக்கும்னு என் மனசுக்கு படுறது.
உங்க வேண்டுதலும் என் நம்பிக்கையும் நிச்சயமா ஜெயிக்கும் மாமி. மாமி, அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு.
ம்,
அது என் மனச நெருடிக்கிட்டே இருக்கு.
என்னடிமா, என்ன சொன்னா?
ஒருவேளை அத்தை அந்த மதன் தான் கொன்னு இருப்பானோங்கிற சந்தேகம் அவர் மனசுல தோணி இருக்கு. அவர் சொல்ற காரணமும் சரியா தான் இருக்கு.
இருக்கலாம் சக்தி, இருக்கலாம். அந்த மதன் அடிபட்ட பாம்பு, உன்னை பழி வாங்கணும், உன்னையும் வயிறுத்தி பிரிக்கணும்னு கருவிண்டே இருந்தவன்.
உண்மைதான் சக்தியம்மா. ஒரு நாள் நீங்க இல்லாதப்ப அவ போன் பண்ணி வைரையா கிட்ட கண்டபடி பேசினா.
நான் இருக்கும்போதும் ஒரு தடவை பேசினா.
சக்தியம்மா, எனக்கு ஒரு விஷயம் நெருடலாவே இருக்கு. மதன் தான் கொலை பண்ணானா அந்த கொலை நடந்த இடத்துல ஆனந்தோட வாட்ச் எப்படி வந்துச்சு?
மதன்கிட்டயும் அந்த மாதிரி ஒரு வாட்ச் இருந்திருக்கலாம். இல்ல ஆனந்த் தன்னோட வாட்ச மதன் கொடுத்திருக்கலாம்.
ஆமா, ரெண்டும் ஒரே குட்டையில ஊறின மட்டைகள் தானே.
ஒருவேளை மதனும் ஆனந்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கொலைய பண்ணிருக்கலாம் இல்லையா?
எனக்கும் அப்படித்தான் தோணுது. மதன், ஆனந்த், நந்தினி மூணு பேரோட கூட்டு சதியா கூட இது இருக்கலாம். ஏன்னா மூணு பேருமே என் புருஷனையும் என்னையும் விரோதியா நினைக்கிறவங்க. எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு எங்க வாழ்க்கையை கெடுப்போன்னு ஓப்பனா சவால் விட்டவங்க.
உண்மைதாண்டிம்மா, அவ மூணு பேருமே நல்லவா கிடையாது.
யாரா இருந்தாலும் நான் விட போறதில்ல மாமி.
பக்திமா, பக்திமா, நம்ம வைரையாவை வெளியே கொண்டாடுறதுக்கு ஒரு சூப்பர் ஆதாரம் கிடைச்சிருக்கு. இனிமே கவலையே இல்லை, வைரையா வெளியே கொண்டாந்துடலாம். ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
முதல்ல பாடுறதை விட்டுட்டு என்ன விஷயம்னு சொல்லு.
உண்மையான கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
மதன். மதன் தான் உண்மையான கொலைகாரன்.
அத பத்தி தான் நாங்களும் இப்ப பேசிட்டு இருந்தோம். என்ன ஆதாரம்னு சொல்லு.
அச்சுச்ச மகாவுடைய செல்போனை ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் வந்துட்டு இருந்தேன். அந்த நேரமா பார்த்து அந்த வாட்ச்மேன்கிட்ட நம்ம மதன் குசுகுசுன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தான். மதனுக்கும் வாட்ச்மேனுக்கும் என்னடா சம்மந்தம்னு அவனை ஃபாலோ பண்ணி போனேன். மதன் வாட்ச்மேனுக்கு கத்த கத்தையா பணம் கொடுக்குறான். பாருங்க, நான் இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இந்தாங்கம்மா.
குடு. என் புருஷன் சொன்னது, நாங்க சந்தேகப்பட்டது எல்லாமே நிஜங்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கா நாமல. இது ஒண்ணு போதும்.
அம்மா, நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சுமா, எல்லாம் கை கூடி வருது.
ராஸ்கல். அந்த மதன் ராஸ்கல் தான் அந்த கொலை பண்ணிருக்கான். அந்த வாட்ச்மேனை கூப்பிட்டு விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா கண்டிப்பா உண்மை வெளியே வந்துரும் சக்தி.
இல்ல மாமி, தூங்குறவனை எழுப்பிடலாம். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. அந்த வாட்ச்மேன் பணம் வாங்கிட்டு போய் சொல்லும்போது அவங்கிட்ட நம்ம பேசி பிரயோஜனம் இல்ல.
ஏன் சக்திமா அப்படி சொல்றீங்க? வழக்கம் போல சவுக்க கையில் எடுங்க, துணைக்கு நானும் வரேன், ஒரு கை பாத்துரும் அவனை.
நாம உணர்ச்சி வசப்படக்கூடாது.
சொல்லு சக்தி,
ஆ, மாமா, நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏதாவது பிரச்சனையா சக்தி?
நீ வா சொல்ற.
சரி, உடனே வரேன்.
சரி மாமா.
<laughs> அம்மா சாரி மகா, எம்மா சாரி மாமி.
என்னடா?
அச்சச்சோ மகாலட்சுமி, அன்னைக்கு என்ன சொன்ன?
ம்
இந்த அண்ணாமலை அடுப்பாங்கிற பூனை ஒரு அறிவும் தெரியாதுன்னு சொன்னல, இப்ப பாத்தியா உன் செல்போனை வச்சுக்கிட்டே எவ்வளவு பெரிய ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருக்கேன்னு. இப்பயாவது என்னுடைய பிரெயினை பத்தி தெரியுதா? நான் பூனை இல்ல மகா, புலி.
ம்
அதுவும் சாதாரண புலி இல்ல, காட்டு புலி.
சரி சரி சரி, நான் ஒத்துக்கிறேன். நீ கிரேட் தான். போருமா?
இப்ப நம்புறியா? அது யாருக்கிட்ட?
தெய்வமே உள்ளே வரலாங்களா?
வாரணாச்சலம், என்ன கையை வீசிட்டு வந்திருக்க? காஃபி டீ எதுவும் கொண்டு வரல?
தெய்வம் ஆர்டர் போட்டாக்கா இந்த சேகவே உடனே கொண்டாட போகிறான்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை தெய்வமே, மார்க்கெட்டுக்கு போகணும். காய்கறிகளோட கொஞ்சம் தட்டுமுட்டு சாமானும் வாங்க வேண்டியிருக்கு. பணம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க தெய்வமே, போதும்.
எவ்வளோ வேணும்? சரி இரு. ம், இந்தா.
ஆ
உன் முதலாளி எங்க இருக்காரு?
ஆனந்த் சாரா? அவர் ரொம்ப கோபத்தில் இருக்கார் தெய்வமே.
கோவமா? ஏன்
தெரியலை, ஒரு ஃபோன் வந்துச்சு, யார் கூடயோ பேசினாரு. தசு புசுன்னு இங்கிலீஷில் திட்டிவிட்டு ஃபோனை வச்சுட்டு அடிச்சிட்டாரு.
ஃபோன் பேசும்போது கோவப்படுறாருன்னா அது அந்த சக்தியா தான் இருக்கும். சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க தெய்வமே.
என்னங்க எதுக்கு இவ்வளோ டென்ஷனா சுத்திட்டு இருக்கீங்க? அந்த சக்தியோட போன்ல பேசுனீங்களா? அவளுக்கு அந்த ஜீவா மாமா சப்போர்ட்க்கு இருக்காருன்னு ரொம்ப தான் இருமாப்பு. அவ என்னதான் சொன்ன போன்ல?
இல்லை நந்தினி, நான் ஏன் அவகிட்ட பேச போறேன்? எல்லாம் இந்த மேனேஜர் பண்ற டென்ஷன் தான்.
மேனேஜரா? என்னாச்சு?
ஃப்ராடு பையன் என்னைய ஏமாத்தி என்கிட்டயே பணம் பறிக்கலான்னு பார்க்குறான். பேர் மட்டும் தான் பரிசுத்தமே தவிர அந்த ஆள் மனசு சுத்தமே இல்லை. ச்சே, அவன் தான் இந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் நம்ம கைவிட்டு போனது முக்கிய காரணமே. அதான் பிடிச்சி சத்தம் போட்டு விட்டேன். ரெண்டு நாள் ஆளையும் காணோம். நந்தினி, ஏற்கனவே அம்மா பண்ண டென்ஷன், இப்போ ஆஃபீஸ் டென்ஷன் வேற. நான் என்ன தான் பண்ண முடியும் சொல்லு?
சரி விடுங்க, வேற ஒரு நல்ல ஆளா பார்த்து வேலைக்கு வைக்கலாம்.
அதான் பண்ணணும். இந்த ராசிகளுக்கு நம்ம பழைய மேனேஜர் ரகுபதி எவ்வளோ தேவையில்ல.
சார்.
ஆனந்த் சார், அம்மா நம்மளை விட்டு போயிட்டாங்கிற விஷயத்த கேள்விப்பட்டதும் என் நாடி நரம்பெல்லாம் துடிச்சு போச்சு சார். பாவி வைரம் தெய்வம் மாதிரி இருந்த அம்மாவை அநியாயமா கொன்னுட்டானே சார். நான் ஏற்கனவே உங்களுக்கு துரோகம் பண்ணவன். என்ன நீங்க உதைச்சாலும் மிதிச்சாலும் அம்மா இறந்த துக்கத்தை பங்கு போட்டுக்கலாம்னு வந்தேன் சார். ஐயோ அம்மா, முதலாளி அம்மா, அம்மா நான் கும்பிடுற தெய்வமா இருந்தீங்களம்மா. ராஜ கம்பீரத்தோட தலை நிமிர்ந்து நிப்பீங்களம்மா. தெய்வமே தெய்வமே. அம்மா அம்மா.
யாரு இவன் நமக்கு போட்டியா தெய்வமே தெய்வமேங்கிறான்?
ஆனந்த் சார் மேல உயிரே வச்சிருந்தீங்களம்மா. அப்பப்போ எனக்கு பணம் கொடுத்து ஆனந்த் சாரை பாத்துக்கன்னு சொல்லுவீங்களம்மா. பிரியாவோட தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க, ஃபாலோ பண்ணி விஷயத்த சொல்லுன்னு சொல்லுவீங்களம்மா. அள்ளி அள்ளி கொடுத்தீங்களம்மா. ஆண்டவன் என் உயிரை எடுத்துக்கிட்டு உங்க உயிரை விட்டு வச்சிருக்க கூடாதா? ஆனந்த் சாருக்கும் நந்தினி மேடத்துக்கும் நான் பண்ண துரோகத்துக்கு எனக்கு இப்ப தண்டனை கிடைச்சிருச்சுமா. என் பொண்டாட்டியோட கர்ப்பப்பையில கேன்சர் கட்டி இருக்குன்னு சொல்றாங்கம்மா. ஆபரேஷன் பண்ணி உயிரை காப்பாத்த பல லட்சம் ஆகும்னு சொல்றாங்கம்மா. நீங்க இருந்திருந்தீங்கன்னா தெய்வமா இருந்து வழிகாட்டி இருப்பீங்களம்மா. இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களம்மா. சார், நான் உங்களுக்கு பண்ண துரோகத்துக்காக வேலை வெட்டி இல்லாம சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறேன் சார். என்ன மன்னிச்சிருங்க சார்,
யோ யோ எழுந்திரியா.
ஐயோ காலெல்லாம் விழாதீங்க, எந்திரிங்க.
மன்னிச்சிருங்க மேடம். மேடம், உங்க முகத்துல முழிக்கவே எனக்கு தகுதி இல்லை மேடம். என் பொண்டாட்டி உயிர் ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு, குழந்தை குட்டியெல்லாம் பட்னியா இருக்கு. கருணை காட்டுங்க மேடம். அம்மா இருந்திருந்தா என் கஷ்டம் எல்லாம் தீர்ந்திருக்கும். அநியாயமா சக்தியும் வயிறுமும் சேர்ந்து அம்மாவை கொன்னுட்டாங்களே.
நந்தினி, என்ன பண்ணலாம்?
விசுவாசமா இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும்.
யோ ரகுபதி, முதல்ல அழறது நிறுத்தியா. வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து சேரு.
ஆனா ஒண்ணு, திரும்பவும் எங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் உயிரோடவே இருக்க மாட்டேன், ஜாக்கிரதை.
சத்தியமா பண்ண மாட்டேன் மேடம். நன்றி உள்ள ஒரு நாயா உங்க காலடியிலே கிடப்பேன் மேடம். பெரிய மனுஷங்க பெரிய மனுஷங்க தான். ஆனந்த் சார், பத்து மணிக்குள்ள ஆபீஸ்க்கு வந்துடுறேன் சார். வரேன் மேடம்.
ம் ம்
நந்தினி, தெரியாத தேவதையை விட தெரிஞ்ச பிசாசு எவ்வளோ மேலுன்னு சொல்லுவாங்க. அதான் இவனை நான் திரும்ப வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, வேலையில சேரட்டும், ஏதாவது பண்ணட்டும், அப்புறம் நம்ம யாருன்னு காட்டுவோம்.
இது கொலகார குடும்பமாச்சே, பாவம் அந்த மேனேஜர்.
அலமேலு, உன் நிலைமைய நினைச்சா எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மாமியாரும் மருமகளும்னா இப்படிதான் இருக்கணும்னு நாலு பேர் சொல்ற அளவுக்கு நீயும் உன் மருமகளும் சந்தோஷமா இருந்தீங்க. இப்ப அந்த சந்தோஷத்துக்கு வென வந்துருச்சேக்கா. யாரு கண்ணு பட்டதோ தெரியல போ.
வள்ளிமுத்து ஜோசியர்ல ஆரம்பிச்சு பிரசன்னம் பார்த்தவரு, நாடி ஜோசியம் பார்த்தவர்னு அத்தனை பேரும் ஒரே மாதிரி சொல்லி என் வயித்துல நெருப்பள்ளி கொட்டிட்டாங்க. சொத்து பத்து தேராது, வறுமையில கஷ்டப்படுவேன்னு சொல்லியிருந்தா கூட நான் இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். வாரிசே கிடையாதுன்னு சொல்லி என்ன ரத்த கண்ணீர் விட வச்சுட்டாங்க. ஜோசியம் பார்த்துட்டு வந்த நிமிஷத்துல இருந்து என் மருமக முகத்தை பார்க்க முடியாம இந்த வீட்டுக்குள்ளேயே ஓடி ஓடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கேன். இப்ப கூட அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தான் இங்க பின்னாடி வந்து உக்காந்துருக்கேன். இது ரொம்ப கொடுமை. என்னோட எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது லதா. இது வரைக்கும் நான் என் மருமகிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சது கிடையாது. வீட்டுக்குள்ள நான் காலடி எடுத்து வச்சதும் காலையிலேருந்து எங்க போயிருந்தீங்கன்னு கேட்டா அவகிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? மனசுல இருக்கிற நிம்மதி, சந்தோஷம், நம்பிக்கை எல்லாமே போயிடுச்சு.
மனச தளர விடாதக்கா. ஆண்டவன் ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பான்.
கிரகம் செய்யலன்னா தெய்வம் செய்யும்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கிட்ட நல்ல உத்தரவு கிடைக்கலன்னு தானே நாம ஜோசியர்கிட்ட போனோம். ஆனா இப்படி ஒட்டு மொத்தமா எல்லாரும் கை விரிச்ச மாதிரி சொன்னா, தாயாகும் போதும் ஒரு பொண்ணு முழுமை அடையிறா. பெத்த குழந்தை அம்மான்னு கூப்பிடும் போதான் பொண்ணா பிறந்தவளுக்கு அர்த்தமே கிடைக்கும். அந்த பாக்கியமே என் மருமகளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. என் மருமக கிட்ட உன்னையும் ரவியும் கூடிய சீக்கிரமே நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலே பிரயோஜனம் இல்லைன்னு நான் எப்படி சொல்லுவேன்? என் மருமக ஒண்ணு சாதாரண பொண்ணு இல்ல, தியாகம் உள்ள படைச்சவ. பெத்த தகப்பனோட உயிரை காப்பாத்துறதுக்காகவே தன்னோட கருவையே கலைச்சவ, தன்னோட கிட்னிவே தானம் பண்ணவ. இது இல்லைன்னாலும் தனக்கு இன்னொரு குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கையில தானே அவளை இப்படி ஒரு தியாகத்தை செய்ய வச்சது. ஆனா இப்போ இன்னொரு குழந்தைக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சா அவ அப்படியே நொறுங்கி போயிடுவாள் லதா.
என்ன பண்றதுக்கா? நாம ஒண்ணு நினைச்சா விதி ஒண்ணு நினைக்குது. மகேஸ்வரி நிலைமைய நினைச்சா எனக்கே ரொம்ப வேதனையா இருக்குக்கா. இது நாள் வரைக்கும் நானும் உன் மருமக மேல கோவமா தான் இருந்தேன். அதுக்கு காரணம் என் மருமக எனக்கு பண்ணின துரோகம்தான்.
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எல்லாமே எனக்கு தப்பா தெரிஞ்சது.
நானும் ஆரம்பத்துல அவளை பத்தி கொஞ்சம் தப்பா தான் நினைச்சேன். ஆனா இப்ப அவ என் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கா, என் புள்ள மேலயும் அவ எவ்வளவு அன்பு வச்சிருக்கான்னு தெரியுது. என்ன பண்றது?
நம்மளால என்னக்கா பண்ண முடியும்?
இங்க பாரு லதா, இந்த வேதனை எல்லாம் நம்மளோடைய போட்டும். இந்த விஷயத்த பத்தி மகேஸ்வரிக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சா அவ நிம்மதியே கெட்டுடும். அவ வேதனைப்படுறதை என்னால நிச்சயமா தாங்கிக்கவே முடியாது.
சொல்ல மாட்டேன் அலமேலுக்கா.
எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு லதா.
அத்தை, என்னத்த இங்க வந்து உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? அத்தை, ஏன் உங்க முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? அழுதீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. லதா அவளோட மருமக குடும்பத்தை பிரிச்சு அவ பிள்ளைய தனியா கூட்டிட்டு போச்சுல்ல, பேர குழந்தைய கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிறான்னு லதா சொன்னா. அதான் கொஞ்சம் மனசு வேதனையா போச்சு. பல வருஷமா பக்கத்திலே இருக்கிறவ இல்லையா?
ஏன் அப்படி பாக்குற? உன் அத்தைய அழ வைக்கணும்னு நான் அப்படி சொல்லல. என் வேதனைய கொட்டுறதுக்கு வேற ஆள் இல்ல. இவங்களை விட்டா நான் வேற யாருகிட்ட போய் சொல்லுவேன்? சரி, நான் வரேக்கா.
ஆ சரி லதா.
ம்.
அவ ரொம்ப பாவம்மா. வயசான காலத்துல மருமக பேர குழந்தைய கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறா. அந்த குழந்தை முகத்தை பார்க்க முடியல, ஆசையா எடுத்து கொஞ்சம் முடியல. இது எவ்வளவு பெரிய வேதனை. அதான் கொஞ்சம் கண் கலங்கிட்டேன்.
அத்தை, நீங்க அதுக்காக மட்டும் கண் கலங்கல. உங்க குடும்ப வாரிசு எனக்கு தெய்வம் கொடுத்த வரம் என் குழந்தை. அத நான் கலைச்சிட்டு அத நான் செய்யலனா இந்நேரம் உங்க பேர குழந்தை உங்க மடியில தவழ்ந்துட்டு இருக்கோம். அந்த ஏக்கமும் வேதனையும் தான் உங்களை அழ வச்சிருக்கு. அத்தை, நீங்க கவலையே படாதீங்க அத்தை. இன்னும் ஒரே வருஷத்துல உங்களுக்கு ஒரு பேர குழந்தை நான் பெத்து தரேன் அத்தை. நீங்க உங்க மகனை பத்தி கவலைப்படாதீங்க அத்தை. அவரை நான் ஈஸியா என் வழி கொண்டு வந்துடுறேன் அத்தை. அத்தை பிளீஸ் சிரிங்க அத்தை. நீங்க சந்தோஷமா இருங்க அத்தை, சந்தோஷமா இருங்க அத்தை. பிளீஸ் சிரிங்க அத்தை.
அடடா, இப்படி ஒரு மருமகளா?